மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இது அரசியல் சார்ந்ததல்ல, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான பெரும் போராட்டம் அப்படின்னு டெல்லியில் ராகுல் காந்தி முன்னெடுத்த வாக்கு திருட்டுக்கு எதிரான அந்த பேரணி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்க. இதனுடைய பின்னணிகள் என்ன? இன்னொரு பக்கம் அப்பா மகனுக்கு இடையிலான அதிகார யுத்தத்தால் பாட்டாளிகள் பாடும் பாடு இருக்கே, பெரும் பாடாக இருக்குங்க, முடியலைங்க அப்படிங்கிற புலம்பல் சத்தங்கள் வந்துட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. ஒரு பக்கம் அன்புமணி முன்னெடுத்த பொதுக்குழு கூட்டம், இன்னொரு பக்கம் ராமதாஸ் முன்னெடுத்த பூம்புகார் மகளிர் மாநாடு. இரண்டு கூட்டத்திலும் நடந்த விஷயங்கள் என்ன? ரெண்டு பேருடைய அந்த சீக்ரெட் நகர்வுகள் என்ன? பாஜக பாசத்தை வெளிப்படுத்துகின்ற அன்புமணி, திமுகவிடம் நெருக்கம் காட்டுகின்ற ராமதாஸ், அடுத்து திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு பக்கமும் துண்டை போட்டுட்டு ஒரு மாதிரி போக்கு காமிச்சிட்டு இருக்காங்க இங்கேயும் அங்கேயும். இது பிரேமலதா தேமுதிக ஆடும் வித்தியாசமான ஒரு ஆட்டம் அப்படிங்கிறாங்க தேமுதிகவினர். அதாவது கேப்டன் விஜயகாந்த் படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஜெயலலிதா அவங்களுடைய படத்தை பிரேமலதா அவங்களோடு இணைத்து சுதீஷ் வெளியிட்டிருக்காரு. தேமுதிகவுடைய இந்த கேம் பிளான் என்ன? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ se tha elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். இருபத்தைந்து கட்சிகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள், Modi யை அதிர வைத்த ராகுல் பேரணி இது ஜனநாயகத்துக்கானது. நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலின் போதும் பாஜகவுக்கு ஆதரவாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, அதற்கான ஆதாரங்கள் இதுதாங்க அப்படின்னு சமீபத்தில் காங்கிரசுடைய முக்கியமான தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ராகுல் காந்தி தொலைக்காட்சியில் ஒரு நீண்ட நெடிய பேட்டியை கொடுத்தாரு. நிறைய புள்ளி விவரங்கள்லாம் காண்பிச்சு இதுதான் ஆதாரம் அப்படின்னு அவர் பேசிய அந்த காணொளிகள் அகில இந்திய அளவில் வைரலாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினதுங்க. உடனடியாக ராகுல் காந்தி முன்வைத்த இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவறானவை அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுத்து ராகுல் மீது குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இந்த நிலையில தான் வாக்கு திருட்டு மற்றும் பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு முகாம்ங்கிற பெயரில் பல லட்ச வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது தொடர்பாக இந்த விஷயத்தை கையில் எடுத்து மனு கொடுக்கறதுக்காக டெல்லி நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணையம் நோக்கி ஒரு பேரணியை முன்னெடுத்தாரு திரு ராகுல் காந்திங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து கட்சிக்கும் மேற்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் திடீர்னு அந்த பேரணிக்கு சரியான அனுமதி வாங்கலை அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்குது. இடையிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. திரு அகிலேஷ் யாதவ் அவரெல்லாம் தாண்டி குதித்து அவர் ரொம்ப ஆக்ரோஷமாக முன்னேறி பயணித்தார். இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களும் அதே போல் ஆக்ரோஷமாக கையில் பதாதைகள்லாம் ஏந்தி வாக்கு திருட்டு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் பாஜகவுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு உடந்தையாக இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியையும் முன்வைத்து தீவிரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இவை எல்லாமே நாடு முழுக்கவே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினதுங்க. உண்மையில் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அவங்களுடைய போராட்டங்கள் வெளிப்படும் அப்படின்னு மத்திய பாஜக அரசாங்கமும் பெருசாக எதிர்பார்க்கல. ஒரு அதிர்ச்சி தான். பிரதமர் திரு நரேந்திர Modi, உள்துறை அமைச்சர் திரு amit shah அவங்களுடைய டீமுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கட்சியினர் அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். அதாவது இதற்கு முன்பாக, தேர்தலுக்கு முன்பாக எப்படி ராகுல் காந்தி அவர் நாடு முழுக்கவே ஒரு நீண்ட நெடிய பேரணியை முன்னெடுத்தார், நடைப்பயணம் போனார், மக்களை சந்தித்தார். அதுதான் பாஜகவுடைய தனி பெரும்பான்மை ஆட்சி என்பதற்கு முடிவு கட்டியது. ஸோ இந்த இப்போது முன்னெடுத்த இந்த பேரணியும் பாஜகவை அம்பலப்படுத்தும், எதிர்காலம் பாஜகவுக்கு எதிரானதாக இருக்கும் அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். அன்புமணியின் பாஜக பாசம், ராமதாஸின் திமுக நெருக்கம், பாட்டாளிகளை பதம் பார்க்கும் அப்பா மகன் வார். ஹாலிவுட் படங்களெல்லாம் எப்படி part one, part two, part three அப்படின்னு வரிசை கட்டி வரும். நம்முடைய தமிழ் சினிமாவிலையும் கூட பல படங்கள்லாம் இந்த மாதிரி பார்ட் ஒன், பார்ட் டூ, த்ரீன்னு வந்துக்கிட்டே இருக்குது. ஓடிடி ரிலீஸ்லாம் பார்த்தோம்னா episode one, episode two, three அப்படின்னு அந்த சீரீஸ் பெருசாக போகும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க அப்பா மகனுக்கு இடையிலான வாரு. பாமக போர் ஒன், பாமக போர் பார்ட் டூ, பாமக போர் பார்ட் த்ரீன்னு அப்படியே போய்கிட்டே இருக்குங்க, முடியலை அப்படிங்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தோம்னா பொதுக்குழு கூட்டம், பூம்புகார் மகளிர் மாநாடு, பாமகவுடைய போட்டி பொதுக்குழு கூட்டங்க அது, அதற்கு அனுமதி தரக்கூடாது அப்படின்னு இதற்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சார், மனு தாக்கல் செஞ்சிருந்தார் உயர்நீதிமன்றத்தில் பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. இதை ஒட்டி மதிப்புமிகு நீதிபதி ரெண்டு பேரையுமே, பாமகவுடைய தலைவர் மருத்துவர் திரு அன்புமணி ரெண்டு பேரையுமே நீங்கள் நேரில் வாங்க, என்னுடைய அறைக்கு வந்து பேசுங்க அப்படின்னாங்க. திரு அன்புமணி ஆஜரானார். ஆனால் மருத்துவர் அவர் வரல, காணொலி வாயிலாக ஆஜராக சொன்னாங்க. அட்லாஸ்ட் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. வெற்றியாக கருதி அடுத்த நாளே ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பிரம்மாண்டமான பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க திரு அன்புமணியுடைய பாமகங்க. அதில் பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாஸ் அவருடைய படத்தை வச்சுருக்காங்க. அப்புறம் நடுவில் ஒரு சேரை போட்டு அந்த இடத்துல யாரும் இல்லை, அதாவது மருத்துவர் ஐயாவுக்காக அந்த சேரை விட்டு வச்சுருக்காங்க. அங்கே அவங்க உட்கார மாட்டாங்களாமா. அதாவது நமக்கு அதே சூரியவம்சம் படம் தாங்க ஞாபகத்துக்கு வந்தது, நான் பெருசாக மதிக்கிற சொத்தே அப்படின்னு. எப்படி வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா திகாவிலேருந்து திமுக பிரிஞ்சு வந்தாங்க இல்லையா, அப்போவும் எங்களுடைய தலைவர் தந்தை பெரியார் தான் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அவர் தெரிவிச்சிருந்தார். அந்த மாதிரி தான் இதுவும் அப்படிங்கிறாங்க பாமகவிலையும். சரி, இதே கூட்டத்தில் பார்த்தோம்னா வழக்கறிஞர் திரு பாலு அவரோ நாளைக்கு எங்களுடைய அன்புமணி அவர் முதலமைச்சர் ஆவார், அப்போ ஐயா மருத்துவர் ராமதாசுடைய பேனாவில் அந்த முதல் கையெழுத்தை போடுவார் அப்படின்லாம் பேசினார். அதாவது பேரறிஞர் அண்ணா வெற்றி அடைஞ்ச பிறகு இந்த ஆட்சியை நாங்கள் தந்தை பெரியாருக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரே, அந்த மாதிரியோ. ஆனால் இந்த பக்கம் பூம்புகாரில் வன்னியர்கள் மகளிர் மாநாடு அந்த திருவிழா முன்னெடுத்தாங்க இல்லையா, அங்கே மருத்துவர் திரு ராமதாஸ் இந்த மாநாட்டில் எங்கேயுமே அன்புமணி படம் இல்லைங்க. அடுத்து இந்த மாநாட்டுடைய முகப்புலேயே மருத்துவர் ராமதாஸ் அவங்களுடைய இணையர் திருமதி சரஸ்வதி அவங்களுடைய படமும் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய படமும் போடப்பட்டிருந்ததுங்க. சரி, இங்கே பார்த்தோம்னா திருமதி சௌமியா அன்புமணி அவங்களுக்கான முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதே நேரத்தில் ராமதாஸ் அவருடைய மாநாட்டிலோ அவருடைய மகள் திருமதி ஸ்ரீ காந்தி அவங்க தான் முதல் தீர்மானத்தையே வாசித்தாங்க. பதினான்கு தீர்மானத்தில் அவங்களும் தீர்மானத்தை வாசித்தாங்க. மகன் மருமகளுக்கு எதிராக மனைவி மகளை களத்தில் இறக்கி விட்டுருக்காரு மருத்துவர் ராமதாஸ். அப்புறம் அன்புமணி முன்னெடுத்த பொதுக்குழு கூட்டத்திலேயோ நாங்கள் சமாதானத்துக்காக நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை பேசணும், மருத்துவர் ஐயா வந்து ஃபஸ்ட்டு ஓகேன்னு ஒத்துப்பார், அடுத்து பார்த்தோம்னா யாராவது மாற்றி விட்டுருவாங்க, அதாவது எங்களுடைய குலசாமி மருத்துவர் ஐயா ராமதாஸ் தான், ஆனால் குறுக்கே நிற்கிற பூசாரிகள் கெடுத்து விட்டுறாங்க அப்படிங்கிற டோனில் அவர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சாருங்க. அப்படியே இங்கே வருவோம். பூம்புகார் மாநாடு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே கட்சியில் நான் சொல்கிறது தான், யார் சொல்கிறதையும் நீங்கள் காதில் கொஞ்சம் கூட வாங்கிக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க, அந்த காதில் கூட வாங்காதீங்க, கேட்காமலே அதெல்லாம் கடந்து போயிடுங்க அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸுங்க. சரி, நம்ம இங்கேருந்து அப்படியே பாமகவுடைய பொதுக்குழு கூட்டத்துக்கு திரும்புவோம். திமுகவை கடுமையாகவே அட்டாக் செஞ்சார் அன்புமணி. திமுகவில் ஏற்கனவே அவர் சொல்கிறப்ப இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்காங்க வன்னியர்கள். ஆனாலும் வன்னியர்களுக்கான அந்த பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் அந்த உள் இடஒதுக்கீடுக்கு எதுவுமே திமுக சப்போர்ட் பண்ணல அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. அப்படியே நம்ம மறுபடியும் பூம்புகார் போவோம். இங்கேயோ என்னுடைய அருமை நண்பர் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவரை குறிப்பிட்டு இருபது பர்சன்ட் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுக்கு கொண்டு வந்தார். அதனாலேயே வன்னியர்கள் உள்ளிட்ட நூற்றி எட்டு சமூகங்கள் பலன் பெற்றது அப்படின்னு பேசினார் மருத்துவர் ராமதாஸ். அதாவது அன்புமணி அவர் பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடுக்காக, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நாங்கள் தீவிரமான போராட்டங்களை முன்னெடுப்போம் அப்படின்னு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய சுற்றுப்பயணத்திலும் பல இடங்களில் இதை தீவிரமாக பதிவு செய்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த பக்கம் மருத்துவர் ராமதாஸ் அவரோ பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு, அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருங்க, நாங்கள் போராட்டம் செஞ்சால் ஏழு நாட்கள் போராட்டம் செஞ்சால் தமிழ்நாடு தாங்குமா, அதை புரிஞ்சிக்கோங்க, அதை தவிர்க்கும் வகையில் நீங்களே கணக்கெடுப்பை நடத்திருங்க அப்படின்னு ஒரு, அதாவது அன்புமணி அட்டாக் மோடில் இறங்கினார்னா ராமதாஸ் சாஃப்ட் மோடில் திமுகவை ஹேண்டில் பண்ணுறாருங்க. உண்மையை சொல்லணும்னா இரண்டு பேருமே பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட்டை கையில் எடுத்துக்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பையும் கையில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு வாரம் உண்மையிலேயே வன்னியர் சமூகத்துக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்திலிருந்து தடம் மாறி பாமக மூலமாக தான் இதை சாதிக்க முடியும். அந்த பாமக யார் கையில், எனக்கா இல்லை அவருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி மோதிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சரியான நோக்கத்திலிருந்து விலகி அதிகார யுத்தமாக மாறிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய அதிகார யுத்தத்துக்கு இவங்களுக்கான பலத்தை காண்பிப்பதற்காக அப்பாவும் மகனும் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக இந்த பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட்டை கையில் எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்னு பாமகவில் இருக்கின்ற கடைநிலையில் இருக்கின்ற பாட்டாளிகள் கூட வேதனையோடு இதை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே பொதுக்குழு கூட்டம், இங்கே பூம்புகார் மாநாடு ரெண்டு பக்கமும் வந்தோம்னா பொதுக்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய பலத்தை காமிச்சாரு திரு அன்புமணி. அதே நேரத்தில் மாநாடு பார்த்தோம்னா குறுகிய காலகட்டத்தில் பெரிய அளவில் பெண்கள் திரண்டிருந்தாங்க. குறிப்பாக நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல் முந்தைய காணொலியில் மஞ்சள் சேலையில் பெண்கள் படையெடுத்து வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து மருத்துவர் திரு ராமதாஸ் அவருமே உற்சாகந்தாங்க. நடுவு நடுவில் மழை குறுக்கிட்டது, அது இல்லாமல் இருந்திருந்தால் இன்னமும் க்ரௌடு இருந்திருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மருத்துவர் ராமதாஸ் அவருடைய டீமை சார்ந்தவங்க. இதன் மூலமாக நிர்வாகிகள் உங்கள் பக்கம் இருக்கலாம், ஆனால் மக்கள் பாட்டாளிகள் எங்கள் பக்கம்தான் இருக்காங்க, நீதி வெல்லும் தர்மம் வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க மருத்துவர் ராமதாசுடைய டீம்ங்க. இதில் அன்புமணியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் அப்பா தான் முக்கியங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் ராமதாஸ் அவரோ பூம்புகார் மகளிர் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர Modi அவர் சொன்ன ஒரு விஷயத்தை ஒப்பீடு செஞ்சிருக்காரு. அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த விழாவில் தந்தையை விஞ்சாத தனையன் அப்படின்னு மாமன்னர் ராஜேந்திர சோழனா பாராட்டினார் பிரதமர் திரு Modi. அதாவது நீ நெருங்கி போகிற அந்த கட்சியை சார்ந்தவர் முக்கியமானவர், அப்பா சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அங்கே உணர்த்துறாரு. இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறதுல ஏன் நீங்கள் அதை செஞ்சு உங்களுடைய தந்தையே விஞ்சக்கூடாது அப்படின்னு பாசிட்டிவ் மோடில் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கிட்டையும் ஒரு கோரிக்கையும் பதிவு செய்கிறாரு. சரி, இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான பாமகவை யார் கைப்பற்றுவது என்கிற அந்த யுத்தத்தை பல்வேறு கட்சியினரும் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இதில் அன்புமணி கிட்ட பாஜக பாசம் கூடுதலாக வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவருடைய பரப்புரை பயணம் தொடங்கி சுற்றுப்பயணம் தொடங்கி இந்த பொதுக்குழு கூட்டம் வரை திமுக அட்டாக் தான் தூக்கலாக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் இங்கே மருத்துவர் ராமதாஸ் அவர்கிட்ட திமுக நெருக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அவருடைய சமீபகால பேட்டிகள்ல இருந்து முதலமைச்சர் திரு mkstalin அவருக்கு நலம் விசாரித்து அவருக்கு தொலைபேசியில் அழைப்பு கொடுத்ததுலேருந்து இந்த பூம்புகார் மேடையில் அருமை நண்பர் கலைஞர் அப்படின்னு சொன்னதாகட்டும், இந்த மாநாடு நடக்க காவல்துறையிலேருந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு பாராட்டியதாகட்டும், ஒரு சாஃப்டாக திமுகவை ஹேண்டில் செஞ்சு நெருக்கத்தை காட்டுறாரு, கூடுதல் நெருக்கத்தை காட்டுறாரு மருத்துவர் ராமதாஸ். அதே நேரத்தில் பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்தாதான் அவங்களுடைய முழுமையான வாக்குகள் தங்களுடைய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே திமுக சைடில் அன்புமணி அவர் டைரக்டாக பாஜக சப்போர்ட்லேயே இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அங்கே பாமகவுடைய நிறுவனர் என்கிற பெயரில் மருத்துவர் ராமதாஸ் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த சலசலப்பின் மூலமாக வாக்குகள் சிதறல் ஏற்பட்டால் அது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கும், பாஜகவுக்கான வாக்குகள் அந்த கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகள் தடைபடும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. சூழலை ஒட்டி தேவையை ஒட்டி கூடுதல் நெருக்கத்தையும் மருத்துவர் ராமதாஸ் கிட்ட மூத்த அரசியல்வாதி என்கிற வகையிலையும் காட்டி கொண்டிருக்காங்க திமுகவுடைய மேலிட தரப்பு. ஸோ இப்படியாக பாமகவுடைய நகர்வுகளை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க இரண்டு ஆளும் கட்சிகளும். அதே நேரத்தில் பாமகவில் இருக்கின்ற பாட்டாளிகளை பதம் பார்க்கிறது அப்பா மகனுக்கு இடையிலான இந்த நாற்காலிக்கான யுத்தம். இதை விட்டுட்டு உண்மையான உரிமைக்கான போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுக்கணும் என்கிற கோரிக்கைகளும் பாட்டாளிகள்கிட்டருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. முன்ன கலைஞர் மு கருணாநிதி, இப்போ செல்வி ஜெ ஜெயலலிதா. புதுசாக இருக்கே பிரேமலதாவின் கேம். இது டிமாண்ட் பாலிடிக்ஸின் வெளிப்பாடா? முன்ன அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் கூட்டணியில் இல்லை அப்படின்னு அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. ராஜ்யசபா சீட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோமா அப்படின்னு அதிமுக சைடில் சொல்லவும் அதிலிருந்து அந்த ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அப்படியே போயிட்டு திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் திரு மு க Stalin ஐ சந்தித்தாங்க. சந்தித்த நேரத்தில் நலம் விசாரிப்புன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள்லேயே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு கே சி வீரமணி அவங்களுடனான சந்திப்பும் நிகழ்ந்தது. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா திமுக தலைவரை சந்தித்தப்ப, முதலமைச்சரை சந்தித்தப்ப எங்களுடைய திருமணத்தை நடத்தி வச்சது முன்னாள் முதலமைச்சர் தான், அவர் மீது பெரும் மதிப்பு கொண்டவர் தான் எங்களுடைய கேப்டன், ஸோ அந்த தோழமைக்காகவும் வந்தோம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் குறித்து ரொம்ப நெருக்கமான அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க. இப்போ பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முடியலப்பா, என்னப்பா நடக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவ்வளோ ஆட்டத்தையும் ஆடிக்கொண்டு இருக்கிறவங்க வேற யாரும் இல்லை, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தாங்க. ஆகஸ்ட் பதினோராம் தேதி திரு எல் கே சுதீஷ் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களோடு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ரெண்டு பேருடைய படத்தையும் போட்டு ஒரு பதிவை போட்டிருந்தாருங்க. அந்த படத்தை மட்டும் பதிவாக போட்டிருந்தாருங்க. என்னங்க, மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய படத்தை மற்ற கட்சிக்காரங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சமீபத்தில் தான் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க. இப்போ பார்த்தா அவங்களுடைய டீமே இன்னொரு கட்சியுடைய தலைவரை செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்களுடைய படத்தை போட்டிருக்காங்களே, என்னங்க நடக்குது, அவங்களுக்கு ஒரு நியாயம் இவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்லாம் விவாதங்கள் பறந்ததுங்க சமூக வலைதளங்களில். கடைசியாக அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய ரோல் மாடல். மேலும் கேப்டனை மானசீக குருவாக சொல்கிறவங்க நினைக்கிறவங்க அவருடைய படத்தை புகைப்படத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கிரீன் சிக்னலும் கொடுத்துருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். சரி, என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த கேமுடைய பின்னணி என்ன அப்படின்னு விசாரித்தோம். அதாவது தொடக்கத்தில் ராஜ்யசபா சீட்டு நான் இங்கே கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் சொன்னார் இல்லையா, அதிலிருந்து இடைவெளி ஆனது. அவங்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னும் இந்த பக்கம் திமுகவோடு கொஞ்சம் நெருக்கம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இங்கே திமுகவில் சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவரும் தொடர்ந்து தேமுதிக சைடில் பேசிக்கிட்டு இருந்தார். தொடக்கத்தில் மூன்று எம்எல்ஏ சீட் கொடுக்குறோம், அப்புறம் ஒரு ராஜ்யசபா சீட்டு, ஒரு லோக்சபா சீட்டு, மக்களவை தேர்தல் அந்த சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. ஆனால் பெருசாக தேமுதிக சைடில் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. இந்த நிலையில தான் அதிமுக சைட்லேருந்து குறிப்பாக பாஜக சைடில் இருந்தும் அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டணி திமுகவை எதிர்க்கின்ற கூட்டணிக்கு வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படின்னு எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த காய் நகர்த்தல்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் முதலமைச்சரை நலம் விசாரிக்கிற மாதிரி போய் அவங்கள சந்திச்சாங்க பிரேமலதா விஜயகாந்த். அந்த சந்திப்புக்கு பின்னாடியும் பார்த்தோம்னா இப்போ கொஞ்சம் அந்த கிரேஸ் அதிகமாகிடுச்சு இல்லையா, அவங்களுடைய மதிப்பு அதிகமாகிருக்கு. தேமுதிக மீதான எதிர்பார்ப்பு, அதாவது பேரணிலாம் போகிறாங்க, மக்களை தேடி பயணிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அந்த செல்வாக்கு உயர்ந்ததை ஒட்டி மறுபடியுமான அந்த சீக்ரெட் பேச்சுவார்த்தையில் பார்த்தோம்னா அட்லாஸ்ட் ஒரு நாலுலேருந்து ஆறு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம், ஒரு எம்பி சீட்டு, ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் ராஜ்யசபா சீட்டு நிச்சயமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ரீதியில் பேச்சுவார்த்தை ஓடி இருந்ததுங்க. ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சில் உறுதியாக இருக்காங்க, அட்லீஸ்ட் பன்னெண்டு வேணும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. இப்படியாக திரைமறைவில் சில நகர்வுகள் ஓடிக்கொண்டிருந்ததுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் விரிவாக இந்த பின்னணிகளை பதிவு செஞ்சிருந்தோம். இதனால் ரெண்டு தரப்புக்கும் திமுக தேமுதிகவுக்கான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் சமீபத்தில் திரு கே சி வீரமணி முன்னாள் அமைச்சர் அவரை சந்திச்சிருக்காங்க தேமுதிகவில். இதுவும் பரபரப்பை உருவாக்குனது. என்ன நடந்தது அப்படின்னு விசாரித்து பார்த்தோம்னா ஆளும் திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிட்டு இருக்கு. வலிமையான கூட்டணியை முன்னெடுத்தோம்னா நிச்சயமாக இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடலாம். தேமுதிக அதிமுக கூட்டணியில் அங்கம் வைக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுச் செயலாளருடைய விருப்பமும் கூட. இங்கேயே வாங்க பேசிக்கலாம், எதுனாலும் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னும் சத்தியம் செய்யாத குறையாக பேசியிருக்காங்க அப்படின்னு தகவல்கள். அதனுடைய தொடர்ச்சியாகவும் இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய அந்த படத்தையும் வெளியிட்டிருக்காங்க, ரோல் மாடல்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு திமுக சைடில் மறுபடியும் ஏதாவது கூப்பிட்டு பேசுவாங்களா என்னன்னு தெரியல. அதாவது இந்த பக்கம் நெருக்கம் காட்டுவதன் மூலமாக எதிர்த்தரப்புக்கிட்ட தங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வது, அதே போல் ஆளும் தரப்போடு போய் சந்தித்து பேசுவதன் மூலமாக அங்கே ஆளுங்கட்சிக்கு போயிட்டாங்கன்னா கூட்டணிக்கு நம்ம ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே முடியாது, அதனால் நம்ம கொஞ்சம் இறங்கி போவோம் அப்படின்னு அதிமுக பாஜக சைட்லேயும் வரலாம் இல்லையா? இப்படி பண்ணுவதன் மூலமாக தேமுதிகவுக்கான அந்த தொகுதிகளை அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் தேமுதிக தலைமையுடைய ஒரு கேம் பிளானாக இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா டிமாண்ட் பாலிடிக்ஸ், பேர அரசியல் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இங்கேயும் அங்கேயும் பயணிக்கிறது தேமுதிகவுடைய நன்மைக்காகத்தானே. நிறைய தொகுதிகளை பெற்றா நிறைய எம்எல்ஏக்கள் நம்ம கட்சி சார்பாக தானே உள்ளே போவாங்க, அது நமக்குத்தானே பெருமை, அதில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள்கிட்டையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க தேமுதிக தலைமை. எல்லா பக்கமும் அரசியல் ஆட்டங்கள் ஆடப்பட்டு கொண்டிருக்கு. பார்ப்போம் யாருடைய கேமை சக்சஸாக பொதுமக்கள் வாக்காள பெருமக்கள் மாத்துறாங்கன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.